அருகாமையில் உள்ள தொடர்புடைய சீடன் வந்து சித்தர்களுக்கு மரியாதை செய்யறதுக்காக மலர் மாலை வாங்கி வந்திருக்காங்க. அதை சித்தர்களுக்கு போட்டு அதுக்கு பிறகு இது வேற மாதிரி சத்தம் கேக்கு. ஐயோ என்ன சவுண்டு. அகத்திய பெருமான்கிட்ட கொடுப்போம். அது கொண்டாங்க, போடக்கூடாது, நீங்கள் போடக்கூடாது. ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமான். ஓம் அகத்தீசாய நமக. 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 நல்லா இருக்கு. ஓம் அகத்தீசாய நமக.
உயர் பிரபஞ்ச மகா சபையின் ஏற்றம் கொண்ட நிலைதனை அறிந்து சபையோடு நற்தொடர்புக்குள் அமர்ந்து வளர்நிலையாய் தென்காசி தலமதில் கிளை சபையின் அருகாமையில் ஆற்றலாய் அமர்ந்திருந்து சபை நாடி வந்து பல்வேறு பூஜை புனஸ்கார நைவேத்திய தவ நிகழ்வுகளில் ஒன்றாக கலந்து சித்தனுடைய ஆசியையும் சிவமகா வாலை சித்தன் என்னும் பேராற்றல் கொண்ட அவனுக்குள் அமர்ந்திருக்கும் ஆதி கைலாய சிவசூட்சம நூலிலிருந்து அகத்தியன் வழங்கும் ஆசியையும் ஆகமத்தினையும் நிறைவேற்றி ஆற்றல் கொண்டு சித்தனிட்ட கட்டளையையும் நிறைவேற்றி கிளை சபையினுடைய சற்சங்க நிகழ்வில் வந்து கலந்து சிவமகா வாலை சித்தனுக்கும் அன்னைக்கும் ஆற்றல் கொண்ட சித்தர்களுக்கும் மலர் மாலைகளை அற்புதமாக சொரிந்து ஆற்றல் கொண்டு அவனுக்கு அவனுக்கு வழங்கிய அகத்தியன் மலர்களையும் அற்புதமாக சித்தர்களுக்கு தாரை வார்த்த அந்நிலை கொண்ட சீடனுக்கு அகத்தியன் சற்சங்கம நிகழ்வு ஆசிதனை வழங்குகின்றோம்.
அது போடாத மாலை.
ஆற்றல் கொண்டு
அவன் மனைவி.
இணை தம்பதியராய் வந்து நின்று அருள் நிலையாய் இறை சபையோடு தேவனும் தேவியும் அமர்ந்து அருள்பாலிக்கும் சபைதனிலே இனிவரும் காலங்களில் பூஜைகளில் வந்து கலந்து கொள்கின்ற பொழுது கால நேர அவகாசங்கள் கிடைக்கின்ற பொழுது தம்பதியராய் வந்து கலந்து கொள்ளவும் அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி கிளை சபைகளில் நடைபெறும் சற்சங்கம நிகழ்வுகளுக்கும் அயராது வந்து கலந்து கொண்டு இறை பணியாற்றுவதற்கும் உம்முடைய நிலை இடர் இன்னல் நிலை தீர்ந்து ஆற்றல் கொண்டு பொருளீட்டல் நிலையும் உயர்ந்து உமது இல்லற வாழ்க்கை சிறந்து இல்லறத்தோடு இணைகின்ற அற்புதமான பரலோக வாழ்க்கையும் நல்நிலையாய் அமைய அகத்தியன் நல்ல ஆசிகள் வழங்கி அகமகிழ்வோடு அமர்ந்திருக்கின்றோம்.